Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் முதல் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மண்டப நுழைவாயிலில் காணப்பட்ட பேனரை பார்த்தவர்கள் ஒவ்வொருவர் மனதிலும் ஒவ்வொரு வகையான எண்ணங்கள் தோன்றியது. இந்த திருமணத்தை நினைத்து ஒரு சிலருக்கு பொறாமையும், ஒரு சிலருக்கு ஏளனமும், ஒரு சிலர் வெறுப்பாகவும், ஒரு சிலர் கவலையாகவும், குறிப்பிட்ட சிலர் மட்டுமே தங்களுக்கு இதனால் ஏற்படும் நன்மைகளை மனதில் பட்டியலிட்டு பார்த்து சந்தோஷ பூரிப்பிலும் இருந்தனர். அது சென்னையில் உள்ள ஒரு அம்மன் கோயிலின் சிறிய மண்டபம். அங்குதான் திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. திருமணத்திற்கு பெண் வீட்டிலிருந்து மொத்தம் 15 பேரும், மாப்பிள்ளை வீட்டிலிருந்து மாப்பிள்ளையின் குடும்பமும் அவர்கள் நெருங்கிய சொந்தம் சிலரும் மட்டுமே அழைக்கப்பட்டிருந்தனர். மண்டபத்தின் அளவையும் திருமணத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கும் நபர்களின் எண்ணிக்கையையும் பார்த்து ஏதோ கஷ்டப்படுபவர்களின் திருமணம் போல உறவினர்கள் நண்பர்கள் கூட அவ்வளவாக இல்லையே என கோவிலுக்கு பூஜை செய்ய வந்த ஒரு சிலர் பரிதாபமாக நினைத்தனர். ஆனால் அதுதான் இல்லை. தமிழ்நாட்டின் முன்னிலையில் உள்ள இந்தியா முழுவதும் பல கிளைகளை கொண்ட விதுரன் 7 ஸ்டார் மற்றும் 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் விதுரன் மாஸ்வின் உரிமையாளரான பணத்திற்கு எந்தவித குறையும் இல்லாத சொந்தங்கள் நண்பர்கள் என பெருமளவில் கொண்ட விதுரனுக்கே திருமணம். ஆனால் திருமணம் எளிமையாக வீட்டினர் முன்னிலையில் மட்டும் நடந்தால் போதும் என கூறியவனே அவன்தான். அவனுடன் போராடியே நெருங்கிய சொந்தத்தில் சிலரை அவனது குடும்பத்தினர் அழைத்திருந்தனர். ஏனெனில் இந்த திருமணம் அவர்களுக்கு மிக அவசியமான ஒன்று. எந்த விதமான ஆர்ப்பாட்டங்களோ குழப்பங்களோ இன்றி நிதானமாக திருமண வேலைகள் எல்லாம் ஒழுங்காக நடைபெற்று கொண்டிருக்க, மணவரையில் மணமகனோ முகத்தில் எந்த உணர்ச்சியையும் காட்டாமல் ஐயர் கூறுபவற்றை செய்து கொண்டிருந்தான். அருகில் அவன் நண்பன் மித்திரன் நின்றிருந்தான். மணவரையின் அருகில் அவனது தாய் மங்கையர்கரசியும் தந்தை மதி அழகனும் நின்றிருந்தனர். அவர்களுக்கு இந்த திருமணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்க வேண்டும். அவனது அக்கா கலைவாணி தனது மகன் தீபக் மற்றும் கணவன் கதிரேசனுடன் ஓரிடத்தில் அமர்ந்திருந்தாள். அவளுக்கு இந்த திருமணத்தில் கொஞ்சமும் விருப்பமில்லை. திருமணத்துக்கு வரக்கூட விரும்பாதவளை அவளது கணவன் இழுத்து வந்திருந்தார். அதனால் வேண்டா வெறுப்பாக அமர்ந்திருந்தாள். தங்கை ஸ்ரீதேவி தனது மகள் சஞ்சனாவுடன் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவளுக்கு தனது அண்ணனுக்கு இப்படி திருமணம் நடப்பது சிறிதும் விருப்பமில்லை. அவளது கணவன் சஞ்சீவ் திருமண வேலைகளை கவனித்தபடி இருந்தவன் இடையிடையே தனது 6 மாத கருவை சுமந்து கொண்டு அமர்ந்து இருப்பவளையும் பார்த்தவாறு இருந்தான். முதல் வரிசையில் பாட்டி கற்பகவல்லி அமர்ந்து தனது பேரனின் திருமணத்தை ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தார். அவரின் அருகிலே இந்த திருமணத்தை பற்றி நினைத்து பொறுமிக் கொண்டு இருந்தார். இவர் தனது மகளை விதுரனுக்கு கட்டி வைத்து சொத்தை அடைய திட்டம்.
மணமகள் அறையில் சொந்தங்கள் சிலர் தமது வயிற்றெரிச்சலை வார்த்தைகளில் காட்டிக் கொண்டிருந்தனர். இப்படி அழகு இருந்தால் எந்த அளவு பணக்காரனையும் சுலபமாக மடக்கலாம் போல என ஒருவர் கூற, அதற்கு அருகில் இருந்தவரோ பணத்துக்காகத்தான் இந்த கல்யாணமே நடக்குது, அதுவும் 2 வருடம்தான், இவளது அழகுக்காக ஒன்றுமில்லை, பார்க்கத்தானே போறா என கூறி மதுவை பார்த்து நக்கலாக சிரித்தார். அதை கேட்ட அறையில் இருந்தவர்கள் அனைவரும் சிரித்தனர். இது அனைத்தையும் காதில் கேட்டவள் முதலில் அதிர்ச்சியில் எதுவும் புரியாமல் குழம்பியவர் வீட்டினரின் நடவடிக்கை நினைவு வர மனம் மரத்து போய் தன்னைத்தானே வெறுத்தபடி அமர்ந்து ஏதேதோ யோசித்து கொண்டு விரக்தியாக அமர்ந்திருந்தாள் நம் நாயகி மதுவந்தி. ஜெயநாதன் சங்கரி தம்பதியினரின் இரண்டாவது பிள்ளைதான் மதுவந்தி. வீட்டினருக்கு கொஞ்சமும் பிடிக்காத பிள்ளை. முதலாவது மகன் தருண் படித்துவிட்டு வீட்டில் இருக்கிறான். இவனது மார்க்குக்கு யாரும் வேலை தரவில்லை. இவன் ஒவ்வொரு இன்டர்வியூ சென்று விட்டும் திரும்பி வருவான். ஆனால் ஆண் பிள்ளையாச்சே, அதனால் அவன் இஷ்டப்படி இருக்கும் தாயின் செல்ல பிள்ளை. மதுவந்திக்கு அடுத்தது செந்தூரி. சுயநலமாக இருக்கும் காரியவாதி. தனக்கு ஒன்று வேண்டும் என்றால் எப்படியாவது அடைந்து விடுவாள். அதற்கு எந்த எல்லைக்கும் செல்ல தயங்க மாட்டாள். இவளும் வீட்டில் சும்மாதான் இருக்கிறாள். இவள் செய்த வேலையால் தான் மதுவந்தியை அனைவரும் வெறுக்கின்றனர். கடைசி வருண் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படிக்கிறான். நன்றாக படிக்கும் மாணவன். பகுதி நேர வேலை பார்த்து தனது படிப்புக்காக பயன்படுத்துகிறான். வீட்டில் இருக்க பிடிக்காமல் ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறான். இவனுக்கு வீட்டில் மதுவந்தியை மட்டுமே பிடிக்கும். இந்த திருமணம் பற்றி வருணுக்கு தெரிவிக்கப்படவில்லை. காரணம், இதை எப்படியும் நிறுத்தி விடுவான். மதுவந்திக்கே இன்று காலையில்தான் அவளுக்கு திருமணம் என தெரிவிக்கப்பட்டது. அதுவும் முழுவதுமாக எதையும் சொல்லாது இந்த திருமணத்தை செய்யாவிடில் குடும்பமாக தற்கொலை செய்வோம் என கூறியே சம்மதிக்க வைத்திருந்தனர். திருமணம் முடிந்த பின் எல்லாவற்றையும் சொல்லலாம், இல்லை என்றால் திருமணத்தை நிறுத்தி விடுவாளோ என்ற பயம் அவர்களுக்கு. ஆனால் மணமகள் அறையில் இருந்தவர்கள் அவளுக்கு தெரியும் என்று நினைத்து வார்த்தைகளால் தங்களது வயிற்றெரிச்சலை குறைக்கும் வேலையை செய்யும் போது காதில் விழுந்த ஒரு சில விஷயங்கள் தான் இவளை இந்நிலைக்கு ஆளாக்கியிருக்கிறது. முழுவதும் தெரிந்தால் இவள் என்ன செய்வாள் என்பது கேள்விக்குறியே. மணமகளை ஐயர் அழைக்கவே மதுவந்தி அழைத்து வரப்பட்டு விதுரனின் அருகில் அமர வைக்கப்பட்டாள். அவளை நிமிர்ந்து பார்த்த விதுரன் எந்த எதிர்வினையும் இன்றி திரும்பி ஐயர் கூறுபவற்றை செய்ய ஆரம்பித்தான். மதுவந்தி யாரையும் நிமிர்ந்து பார்க்காமல் பொம்மை போல அமர்ந்திருந்தவள் ஐயர் சொல்பவற்றை செய்ய ஆரம்பித்தாள். சிறிது நேரத்தில் ஐயர் கெட்டிமேளம் கூறியபடி தாலியை எடுத்துக் கொடுக்க நல்ல நேரத்தில் மதுவந்தி கழுத்தில் 3 முடிச்சிட்டு நெற்றியில் குங்கும திலகமிட்டு தனது சரிபாதியாக மதுவந்தியை கரம் பிடித்தான் விதுரன்.
ஏனைய சடங்குகள் ஏதுமின்றி வந்தவர்களை உணவருந்த அனுப்பிய விதுரன் வீட்டினர் மணமடை நோக்கி வந்தனர். நடப்பவற்றை குழப்பமாக பார்த்தாலும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். பின்னர் ஒரு வீல் சேர் கொண்டு வரப்பட்டு விதுரன் மித்திரனால் தூக்கி அமர வைக்கப்படுவதை அதிர்ச்சியுடன் பார்த்தவள் அவளது அதிர்ச்சியை முகத்தில் காட்டாது உடனடியாக மறைத்தவள் யாராவது தன்னை கவனிக்கிறார்களா என பார்த்து யாரும் பார்க்கவில்லை என எண்ணி பெருமூச்சு விட்டு இன்னும் என்னென்ன விஷயங்களை தனக்கு கூறாமல் மறைத்துள்ளனர் என யோசனையாக தனது குடும்பத்தை பார்த்தாள். ஏனெனில் அவர்களுக்கு எந்த அதிர்ச்சியும் இல்லை என்பதை அவர்களை பார்த்து புரிந்து கொண்டவர் அப்போதுதான் தனது தம்பி இல்லை என்பதையும் கவனித்தாள். அதிலேயே இத்துடன் முடியப் போவதில்லை, இன்னும் ஏதோ இருக்கிறது என்று அவளுக்கு தோன்றியது. மணமறைக்கு வந்தமர்ந்ததிலிருந்து அவளது பாவனைகளை மூன்று ஜோடி கண்கள் கவனித்துக் கொண்டிருந்தது பாவம் அவளுக்கு தெரியவில்லை. என்ன வியூவர்ஸ், முதல் பகுதி எப்படி இருக்கு? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.